வணக்கம். அஹ், பிரபல அஹ், நடிகை பிரியா அவர்களுடைய மகன் இப்போ எங்களுக்காக ஒரு பாடல் ஒன்றை அழகாக பாட இருக்கின்றார். உங்களோட பேர் என்ன?
ஜனத்திவங்க.
ஆ, ஜனத்தீபங்க. இப்போ ஜனத்தீபங்க இப்போ ஒரு பாடலை பாட போன்றார். நீங்கள் எல்லாம் கேட்டு மகிழுங்கள், மகிழுங்க. Right, one two three.
அண்ணனை பார்த்தே அப்பத்தி கேக்கேனா அப்பாத்தித்தோ அப்பத்தி கே கேக்கு அப்பாத்தித்தோ அப்பத்தி கூத் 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 அப்பாச்சையே. இப்போ அண்ணனை பார்த்தே அலபத்தி தேதேனா அப்பாத்தித்தோ அவத்தி கே கேக்கு அப்பாத்தித்தோ அவத்தி கூ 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 அப்பாச்சையே.
ஓகே ஜனத்தீபங்க, இன்னொரு பாட்டு நீங்கள் பாடுவீங்களான்னு கேள்வி. இப்போ அந்த பாட்டையும் பாடி விடுங்க. ஒ- ஒருக்கா ஒருக்கா மக்களுக்கு வந்து அவையில் பார்க்கினேன், அவைகளுக்கு அவருக்கா பாடி விடுங்க. ஒரு ட்ரை, ஒருக்கா ஒருக்கா. ஆ ரைட், பிடிங்க.
ஆட.
ரைட், இந்த பாட போகிற அந்த பாடலையுமா? Ready.
Baby, calm down, calm down. Just hit a butchi the butchi my for I love them, I love them, I love them. Joy you feel like fun town, fun town. Tiro jealousy, I love you, Marty for the yum yum. Oh young no, tell me no, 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 no. Oh, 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 oh. Baby, come give me a la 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 la. Oh, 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 oh. I love you. அவ்வளவுதான்.
ஓகே, நன்றி நன்றி. ஜன என்ன பேர் அப்பன்?
ஜனத்தி வங்கான்னு ஏற்கனவே சொல்லிட்டேன் தானே.
ஆ, ஜன ஜன ஜனத்தீபங்கன்னு ஏற்கனவே சொல்லிட்டானாம். ஓகே, நன்றி நன்றி.